ஓகே வாங்க.
வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, காலையில விடிஞ்சிருச்சு. விடிய காத்தால நாலு மணில இருந்து தங்கச்சி மரத்துல கொஞ்சம் நல்ல மழை. இன்னைக்கு மழையும் காத்தா அடிச்சிச்சு, வாடை காத்தெல்லாம் அடிச்சிச்சு, செம்ம குளிர். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா கஞ்சி குடிக்க போறோம். அந்த கஞ்சிக்கு சூப்பரா நேற்று என் தம்பி கொண்டு வந்த பத்தியில அந்த மீனில் வந்து கும்பலா மட்டும் தனியாக எடுத்து வச்சிட்டோம். ஏன்னா நாளைக்கு அவிச்சு கஞ்சி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நல்லா ஆஞ்சு சூப்பராக மஞ்சள் பொடி, மிளகா பொடி, வெள்ளைப்பொடி, வெங்காயம் எல்லாம் தட்டி போட்டு அவிச்சு இன்னைக்கு நம்ம கஞ்சி தான் குடிக்க போகிறோம். வீடியோ முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து மீன் ஆஞ்சிக்கலாம்.
ஒரு குமுளா மீன் முழு மீன் எப்படி ஆயிருது அப்படின்றத பார்த்துக்கிறீங்க.
முழு மீனாவா? அதையும் நான் முழு மீன் ஆயிரேன். முழுசா ஆஞ்சு உங்களுக்கு ஒரு ஆளுக்கு தூக்கி கொடுக்க சொல்றீங்களாக்கா?
இந்த மீன் பார்த்தோன்னே எனக்கு வாசனை வந்துட்டு.
திங்கும் போது மட்டும் லவக்கு லவக்குன்னு. ஆமாம், முழுசாவே போட்டுருவோம்மா. அவிக்கிறது தானே, ஆஞ்சு போடணும் சொல்றீங்களோ?
கழுவிட்டு ஆயிரும்.
கும்பலா எப்பயுமே இந்த மாதிரி மண்டையை மட்டும் எடுத்துட்டு நல்லா உப்பு போட்டு உடச்சி கழுவிட்டு தான் அடுத்து நம்ம பீஸ் போடணும். அதுக்கு முன்னாடி வெட்டிட்டா நம்ம கழுவும் போது சதை எல்லாமே வெளியே தள்ளிடும். என்ன என்ன காக்கா காட்டணுமா கேட்போம். அந்த இருக்கு பனை மரத்துல ஒரு காக்கா உட்காந்து கா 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 உப்பு போட்டு உடச்சி கழுவிக்கலாம்.
அம்மா அம்மா நீ பாத்துருங்க.
மீன் தான் கழுவுறேன், பாத்திரம் கழுவுறியா?
அப்பயே கேட்டுட்டு கிராக்கிறேன்னு.
நவலதியம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீனை ஆஞ்சு வச்சாச்சு. இப்போ வந்து மஞ்சள் ஊற்றி அவிக்கிறதுக்கு வந்து வெங்காயமும் வெள்ளைப்பூடும் நம்ம நச்சு அள்ளணும், முணுக்கணும். இப்போ எடுத்துட்டு வந்திருக்கோம் ஒரு வெங்காயம், ஒரு மூணு வெள்ளைப்பூடு. இது வந்து அம்மியில் வச்சு நச்சுடணும்.
ம். அம்மியில் நச்சு சாப்பிட்டா உடம்பு ஏறுன்னு சொல்லுவாங்க. உடம்பு இரும்பாகுமா,
ம் அம்மியில் அரைச்சி சாப்பிட்டா உடம்பே இரும்பு. ஏன்னா கல் போயிரும்ல உடம்புக்குள்ள, கல்லையும் கரைச்சி சாப்பிட்ருவோம்ல.
கல் வரும்னு சொல்லுவாங்க.
இரும்பு சத்து மாதிரியே இது கல் சத்து.
அப்போ அம்மியிலேயே அரைச்சி சாப்பிட வேண்டியது தானே, உடம்புனா இரும்பாயிரும். ஜிம்முக்கு போக தேவையில்லை.
அம்மியில் அரைச்சி சாப்பிட்லாம்.
அடியே நச்சுன்னு வாட்டை பூட்டி போல
ம்
டேலண்ட் தானே. அம்மி அரைக்கு டேலண்ட் தான்.
இந்த அம்மி மாதிரி இருந்தால் நான் டெய்லி கூட அம்மியில் இருப்பேன். எங்கள் வீட்டு அம்மி குழவி பெருசாகவும் அம்மி சிறுசாகவும் இருக்கும். ஆனால் இது அப்பத்தா விட்டு அம்மி. ரொம்ப மாவாய்க்கிற வேணாம், கொஞ்சம் நச்சு மட்டும் அழிக்கிறேன்.
அப்பத்தா விட்டு
இது அப்பத்தா விட்டு அம்மி. இது அம்மா அப்பிக்கிட்டாங்க.
சீரா வந்தது
இது அப்பத்தாவுக்கு பூட்டி கொடுத்த இது.
சீரு
பூட்டி கொடுத்தாங்களா?
கல்யாணத்து அப்போ உள்ளது. அப்போ நான் ஃபுல்லாகவே அம்மி தான் சீருக்கு.
நம்ம நச்சாச்சு. இப்போ வாங்க ரெடி பண்ணிடுவோம். ம் சரியா? இதை பார்த்துக்கோங்க. நல்லா மீனை கழுவிட்டு வெட்டி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம விரவணும். சரி, மஞ்சள் ஊற்றி அவிக்கிறதுக்காக மஞ்சள் பொடி, மிளகா பொடி, நச்சத்தை போடணும்.
மிளகா பொடி
கொஞ்சோண்டு மிளகா பொடி போட்டுக்கிறோங்க.
இந்த அடுப்போட ஒரு ரேஞ்சா இருக்குடி.
இதான் கொஞ்சோண்டா மக்களே.
ஆமாண்ணா, நல்லா கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் கஞ்சிக்கு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் மஞ்சப்பொடி,
ஏய் ரொம்ப போட்டுறா செத்துரும் கொன்னுட்டா.
அதுவும் டேஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் நம்ம அம்மியில் இடிச்சிட்டு இருந்த வெங்காயமும் வெள்ளைப்பூடும் அதை அப்படியே போட்டு
எப்படி ஒரு கிண்டு கிண்டி ரெண்டு
கிண்டு கிண்டு உட்காந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மீன் அவிக்கிற தண்ணி கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் நிறையா ஊற்றுவேன் எப்பயுமே. அதை கூட வாத்து வாத்து குடிப்பேன் நான்.
குடிப்பாங்க.
சூப்பராக இருக்கும்.
அது காரா இதுக்கு தானே குடிப்பாங்க. புளியா தண்ணி.
எல்லா மீன், எந்த மீனா புளிலா தண்ணியா இது மஞ்சள் ஊற்றி அவிக்கிறது தான் குடிப்பாங்க.
ஆ மஞ்சள் கெழுதுக்கு குடிப்பாங்க.
புளிலா தண்ணி குழம்பு. ஆமாம், வா.
கெழுது தண்ணி டேஸ்ட்டாக இருக்கும்.
கெழுது கெழுது மீன், காரா மீன், அதுக்கப்புறம் தோட்டான்னு சொல்லுவாங்க அந்த மீன், இதை தான் அவிப்பாங்க. அப்படியா? தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
அஞ்சு ரூபா ரசனா இருக்கா?
உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டு
ரசனா இல்ல.
அங்கே எங்கள் அம்மா வியாபாரம் பார்த்துருக்காங்க.
ம்
இந்த ரெண்டு பேருக்கு கொடு.
தூக்கி வச்சு
இது தெரியும்.
பற்ற வைக்க தெரியுமா? எத்த தண்ணி
அடுப்பு பற்ற வச்சு ரெடி பண்ணுறதுக்கு அடுப்பில் வச்சுக்குவோம்.
போதுமா போமா.
அஞ்சு நிமிஷத்துல சூப்பராக மஞ்சள் ஊற்றி அவியல் ரெடி ஆயிரும்.
வாங்க மாட்டேன், முட்டாயெல்லாம் கொடுக்க மாட்டேன். நமக்குலாம் அவ வந்தா தான் கொடுக்குறது. என்னம்மா?
இப்போ பார்த்தீங்கன்னா நான் கடையில் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். செம்ம மனம், இந்த மீனை வச்ச மனம் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. அநேகமாக கொதிச்சுட்டு போல மீன். வாங்க மெதுவாக திறக்கணும். எலிக்குட்டியை திறக்கும் போது வாசனை எப்படி இருக்கு?
கேவலமாக இருக்கு.
ஆ மூஞ்சி பேரு திமிரு பிடிச்சவன். கடைசியில் இவன் தான் உட்காந்து இப்போ கஞ்சிக்கு ஆடுவான் பாருங்க.
நானா எனக்கு இருக்கு பச்சை ஊறுகாய்.
ம் சொல்லுடா. ம் சூப்பராக அமைஞ்சுக்கிட்டு இருக்கு கமகமனு. இந்த தண்ணி தாங்க செம்ம ருசியாக இருக்கும். குடிச்சு கட்டுறேன் பாருங்க.
ஏ அண்ணே நீயானே இந்த சினிமாலாம் வருவியாது நீயானே?
என்ன டேஸ்ட்டுடா, பயங்கரமாக இருக்குது. அவ்வளோதான், மீன் வெந்துட்டு கொஞ்சம் சிம்மில் மட்டும் வச்சு அவ்வளோதான் இறக்கிடுவோம்.
அப்படியே இறக்க வேண்டியதான்.
வீட்டுக்கு நாம அதுக்காக ஆளு கஞ்சி குடிக்க போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக மூலா மீன் அவிஞ்சிச்சு. நம்ம கஞ்சி குடிக்க போகிறோம். கேஸ் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே தூக்கிட்டு போயிடும். எங்கள் மேம் சூப்பராக இருக்காங்க. வந்திருக்க வருப்போம். இந்த பக்கமா மைனரி வெட்டி கட்டி
ம் சூப்பர் போ
போடாங்க.
டாடி.
கஞ்சி தான் கஞ்சி தான் உலகத்திலேயே ஒரு சிறந்த உணவு. கொடுக்குற மனசை பொறுத்தளவுக்கு இருக்குது. எந்த உணவாக இருந்தாலும் நல்லபடியாக அமையிறது அவங்களுடைய குணங்களில் இருக்குது.
எங்கள் அப்பா ஆயிரம் டைலாக் சொல்லுவாங்க, கண்டுக்கிற மாட்டோம்.
இதெல்லாம் இருக்குது பாதி எடு.
இந்த நல்லா பானை நிறைக்க கஞ்சி இருக்கு.
நானும் மாமாவுமே முடிச்சிரும்.
நான் அடிச்சு கொன்றுவேன். சரி, குண்டால குப்பையெல்லாம் எடுக்கணும்ல, எடுத்து வந்துடுறேன்.
அடா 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 அடா.
மீனை வச்சுட்டேன்ப்பா காலையிலேயே. இந்த
ஆளை காணோம் ரொம்ப நேரமா.
ஆ கஞ்சி குடிக்க கோப்பை வேணும்ல தம்பி, வாங்கி ஊற்றி குடிப்ப.
என்ன பண்ணுறீங்க? அதுக்கு ஏன் போட்டு இவ்வளோ நேரமா அதுக்குன்னு?
வாங்க. அவனா பழம் நம்ம தீயோ எங்கன வைக்கலாம்?
இங்கே வை, காற்று சில்லு சில்லுன்னு வருகிறது.
சரி, நாட்டி போடுங்க. அப்பா கூப்பிடுங்க, அஞ்சு குடிக்க. அப்பா அஞ்சு குடிக்க வாங்க.
டாடி
வாசம் தூக்குதாம் என் பிள்ளைக்கு.
வாசம் எது எது வாசம் தூக்குச்சுவாங்களா?
வாசம் தூக்கு.
ஆத்தாடி பிள்ளை,
ஆ மூக்கு வரைக்குமா?
ஏ பிள்ளை தூக்கிட்டாம்ல வாசம்.
அப்பா
ஆத்தாடி பொம்பளை பிள்ளை வாசம் தூக்கிட்டோம்ல.
நான் தான் பொம்பளை பிள்ளை, ஆம்பளை பிள்ளை.
கூப்பிடு டாடியா.
போடா நீ பொம்பளை பிள்ளை. சரியா கஞ்சி போட்டி வைப்போம்.
என்ன பண்றீங்க அம்மா?
ம் வேற வேணா போட்டிக்கு உங்களுக்கு கஞ்சியை ஊற்றி கொடுத்துட்டு நாங்கள் அவ்வளோ வீட்டில் இருக்க எல்லாம் பட்டினியாக கிடக்கும்.
கஞ்சி அது பாட்டில் போயிடும்.
உலகத்துல கஞ்சி போட்டி என்னை செவிக்க உலகத்துல யார் கிடையாது, தெரிஞ்சுக்க.
ம்
நான் அப்படியே முழுங்கிடுவேன் அம்மா.
நீனே ஒரு குண்டு தக்காளி.
புரிஞ்சுக்க வாய்.
அப்பா, நீனே ஒரு குண்டு தக்காளி மாதிரி தான் இருக்க.
இந்தாங்க மாமா,
நானா
இதுல போட்டி வேறயா?
அப்பா கூப்பிடுங்க.
மரியாஸ் கூட போட்டி வச்சு பாரு.
இவெல்லாம் நாலு இந்த நாலு வடையை தின்னுட்டு வந்துருவான். பத்து வடையாட்டும் தின்னுட்டு வந்துருவான்.
இந்தாங்க தீயோ.
என்னைய காபி பானையில கஞ்சி ஊத்திடுற.
அது கோப்பதான், அது கோப்பதான்.
அது காப்பி பண்ணலாம் கோப்பு.
அப்பா கூப்பிடையா?
அப்போ எனக்கு
வெயிலுக்கு இதமா காலையில சூரியன் அங்க சுழட்டி எடுக்க, பக்கத்துல உட்காந்து கஞ்சியை நம்ம சுருட்டி எடுக்க.
நீ குடி.
ஆமாம், வெஞ்சாரம் வைக்கலைங்க.
அதாவது எடுக்கியா, அதாவது வண்டோட வண்டோட மூக்குல வாடை சுழட்டுறதை பார்த்துட்டு மீன் எட்டு நிக்குது.
நான் தட்டை அதுக்கு தான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சுண்ட குழம்பா
என்ன வாடை
ஆ சுடுது சுடுது.
அந்த சாரிலேயே குடிச்சாடலாம் கஞ்சி.
ஆமா, மீன் எடுத்து வைங்க மாமா.
தள்ளிக்கோங்க.
கரண்டியை நல்லா பிடிங்கிது. என்ன இருக்கு? கையால எடுத்து வச்சிட்டாங்கடா.
கரண்டி தேவையில்லை.
போங்கப்பா.
எச்சி ஊறுது
இந்த கரண்டியா மீன் எடுக்கிறதுக்கு? குண்டு கரண்டி.
உப்பு வேணுமா? உப்பு எடுத்துங்க.
அந்த தட்டில் அப்பாவுக்கு வச்சு கொடு.
எனக்கு, எச்சி ஊறுதுமா
அப்பாவுக்கும்.
கரண்டி
அது மீன் சாப்பிட மாட்டாங்க
அம்மா. எனக்கு
யாரு?
அப்பா.
எங்க அப்பாவா மீன் சாப்பிட மாட்டாங்களோ?
எனக்கு எச்சி ஊறுது.
இங்க பாத்தியோ
என்னத்த குள்ளுதான் செய்யுது.
கொண்டா
அதை அப்படியே கொடு.
கஞ்சியா இது சுடுது. ஆ ரெடி.
இருங்க, பையன் வரும்.
ஆ
தட்
கீழே ஏண்டா துடைக்க?
தட்டு வேணுமா?
ஒரு மனிதன் எதிர கொடுத்து வச்சிருக்கான்னா பிரம்மாண்ட
நீ கஞ்சி குடிக்க போறியா?
நல்லா சாப்பாடு
சாப்பாடுல இல்ல, சிம்பிளான சாப்பாடு டயத்துக்கு கிடைக்கிறது தான். இந்த காலங்காத்தால கஞ்சி குடிச்சா எப்படி இருக்கு?
அது இந்த மாதிரி அவிச்சு கஞ்சி அடிக்கிறதெல்லாம் லக்கு.
சூரியன்
இது அவசரமாயா இருக்கு.
மீனை பிட்டு
ஏதோ குழு இந்த பிரிட்ஜில் வச்ச மாதிரி இருக்கு.
வாங்க மக்களை, மீனோட இதுதான் குடிச்சு அந்த சாறை குடிச்சிங்கனாக்கி அப்போ இருக்கும் போங்க.
ம், குடிக்க போறிய. ம், இந்த மாதிரி நீங்களாம் ரிவ்யூ பண்ணுவீங்களா மாமா?
அப்படியே உழுந்துடணும் மொத்தமா. மீனோட அந்த தண்ணி தான் நல்லா.
அந்த தண்ணி தான் எனக்குலாம். அந்த தண்ணி தான் வச்சு கஞ்சியே குடிப்பேன் நான்லாம்.
இருந்து வருது பக்கம் பல்லு
இல்லை மாட்டம் தான்.
சீப்பா எங்க பாச்சா? சீப்பா காணோம். எப்படி செத்தைக்கிலே
சீப்பா அந்த பக்கம் ஊதா கலர் சீப்பு அங்கிட்டு இருந்துச்சுமா.
செத்தைக்கிலே போட்டுறான்னு
இந்த மீன் அவிச்சது இந்த இது வரைக்கும் இந்த தொண்டுலாம் இழுத்துட்டு அப்படியே இந்த சொண்டுக்கலாம்
இந்தா ஏ இந்தா அதே ஏ
பாருங்க. உண்மையிலே சொல்றேன், பிள்ளை எவ்வளவு விருப்பப்பட்டு எவ்வளவு இன்ட்ரெஸ்டா சாப்பிடுதுன்னு பாருங்க. சிம்பிளான சம்பளம் தான், சமையல் தான், கஞ்சி தான் கொடுத்துருக்கோம். மீனை வச்சு அதுவா எடுத்து முள்ளு பார்த்து தின்றுங்க. நம்ம பழக்கிறதான். பிள்ளைகளுக்கு தைரியமா மீனை கொடுங்க. மீன் ரொம்ப ரொம்ப நல்லது. உண்மையிலே மனிதனுக்கு மீன் எவ்வளவு ரொம்ப முக்கியம்ன்றது பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
கஞ்சி ரொம்ப நல்லதுதான் மனுஷங்களுக்கு. அதுவும் இந்த வெயில் காலத்துல கஞ்சி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி.
நிறைய பேர்
எங்க கவைக்க முள்ளுங்க வேண்டியதுதான்.
டேய் அப்ப பயங்கரமா சாப்பிட்றாங்க. இவி சாப்பாடு எப்படிமா இருக்கு?
அப்பா சாமி,
கஞ்சி
ஆ நல்லா இருக்கு.
இவன் வா- இவன் வாயிலேருந்து மட்டும் என்னதுமா?
டேஸ்டா இருக்கு.
ரொம்ப சூப்பராக இருக்கும்.
டேஸ்டா இருக்கு.
ம்.
இது பேர் என்னது? அவிய தண்ணியா?
ஆ, மஞ்சள் ஊற்றி அவிக்கிறது.
மஞ்சள் தண்ணி.
மஞ்சள் தேவையில்
அவியக்கறி க்ளோஸப்பா.
ஊற்றி குடிக்கிறியா? அடி.
சவுண்டு.
வா, என்ன காசு
இந்த ஆட்டுக்கால் சூப்பு கேள்விப்பட்டிருக்கிறா?
ஆமாம்.
அதே மாதிரி இந்த மீன் சூப்பு மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும் ரசம். ம், இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும்.
அது நல்லா இருக்குமா?
இது எதுக்கு முக்கால்வாசி நாங்கள் வச்சு காட்டுறோம்னா, இது எங்களோட முடிஞ்சிடக்கூடாது, தெரியாத ஆட்கள் நீங்களும் இந்த மாதிரி சமையலை சமைச்சு சாப்பிடணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
அப்பா ஒத்தால் போதும்.
ஆனால் நிறைய காசு கொடுத்து வாங்கி கூட இந்த மாதிரி பண்ண வேணாம். மத்தி சூடை,
மத்தி சூட கும்லா அயில
இது கெளுத்தி மீன்.
நூற்றம்பது ரூபா இரநூறுவாய்க்கு உண்டான மீனை வாங்கி நீங்கள் காலையில் அவிச்சு இந்த மாதிரி கஞ்சி ரெடி பண்ணி குடிச்சின்னாவே உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு தடவை கொடுத்து பாருங்க, மறு தடவை கேட்க அப்பா அம்மா எனக்கு அந்த சாப்பாடு வேணும் அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒருத்தான சாப்பாடு.
முழுதா இருக்குதா?
நம்ம எல்லாருமே பிரம்மாண்டத்தை யோசிக்கிறோம். காலகட்டம் அப்படி நம்ம பிள்ளைகளுக்கு அப்படி வாங்கி கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு இப்படி வாங்கி கொடுக்கணும், அப்படி சமைச்சு கொடுக்கணும்.
கொஞ்சம்
ஆனால் ஹெல்த்தியானதை யாரும் பார்க்கறது இல்லை.
எல்லாத்துலேயுமே டேஸ்ட் இருக்குமோ ஒழிஞ்சு நம்ம பிள்ளைகளுக்காண்டி முக்கியமாக உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது.
கொஞ்சம்
ஆனால் இந்த சாப்பாடுல எல்லாமே இருக்குது, ஹெல்த்தி இருக்கும். உடம்பு பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு நல்லது பண்ணுறோம் இந்த சாப்பாடு மூலியமா.
அள்ளு அள்ளு அல்லா நல்லா இருக்கிறதுனால அந்த
கண்ணுக்கு தெரியாமல் பிள்ளைகளுக்கு ஒரு ம் இவி வந்து மறுகஞ்சி ஊற்றிட்டான். அந்த கஞ்சியை குடிச்சு முடிச்சுட்டு மறுகஞ்சி ஊற்றிட்டான்.
அவனுக்கு இருபத்தி நாலு மணி கஞ்சி கொடுத்தாலும் முண்டக்கணை வச்சு குடிப்பான்.
நம்ம குழந்தைகளுக்கு கண்ணுக்கு தெரியாத
குடி எப்படியே
ஆ.
ஒரு நல்லது பண்றோம்னா இது ரொம்ப நல்லது. இந்த சாப்பாடு கொடுத்து பழக்குங்க. நிறைய பேருக்கு கஞ்சி குடிச்சா சளின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இதுன்னு சொல்லுவாங்க. மற்ற இதுகளை விட இது கண்டிப்பா சளி இல்லை. எந்த பிள்ளை கலர் குடிக்காம இருக்கு, ரஸ்னா குடிக்காம இருக்கு, கூலிங் பொருள் குடிக்காம, ஐஸ்கிரீம்ஸ் சாப்பிடாம இருக்கு.
சல்லி சாப்பிடாம இருக்கு.
ஆனா இது எதுலையுமே நல்லது கிடையாது.
அது மாதிரி
இதுல நல்லது இருக்கு, தைரியமா கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அப்பா, இந்த இது
ம்
மறக்காம Anthonyin Alapparaigal
இதான் நான்
ம்
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஐயோ வாய் வரலங்க.
ஒண்ணுதான் பேசுறேன்.
சர்ப்ரைஸ்.
மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் வரடா
மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.
இந்த பைத்தியத்தை பாருங்க.
வரடா.